ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எல்லா விதமான நாட்டுக்காயும் முருங்கைக்கீரையும் சேர்த்து நாகர்கோவில் ஸ்டைலில் கூட்டாஞ்சோறு ஒன்று பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். எல்லா வகையான நாட்டுக்காய் வந்து பூசணிக்காய், வெண்டைக்காய், நார்த்தங்காயை தவிர மீதி எல்லா காயும் நீள நீளமாக வெட்டி வச்சுக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு அரை கிலோ பருப்பு, துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். நாங்கள் ஒரு 10-15 பேருக்கு செய்யனால குண்டாவில் செய்கிறோம். குக்கரில் கூட இதை செய்யலாம். குக்கரில் செய்யறதா 1 கப்பு அரிசி, அரை கப்பு பருப்பு, 4 மடங்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்ச நாட்டுக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அரிசியும் காய்கறியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கனால கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காய்கறி வெந்துட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே மசாலா அரைச்சிடலாம். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் தேங்காய், முழு தேங்காய் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு 4-5 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் ஜீரகம், 4-5 சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொர கொரன்னு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். காய்கறியும் சோறும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் செய்யதா இருந்தால் அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி 2-3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காவும் முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தாளிப்பும் தக்காளி எதுவுமே தேவையில்லை. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் கவலை இல்லை, நல்லா குழஞ்சாலும் சோறு சூப்பராகவே இருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கோம், அதோட சாறு சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி நிறைய தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், அதுதான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோறு இப்போ ரெடி ஆயாச்சு. நீ முருங்கைக்கீரையை வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு முருங்கைக்கீரையை வதக்கிக்கலாம். பச்சையாகவும் போடலாம், வதக்கியும் போடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். சோறோட முருங்கைக்கீரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ ரொம்ப ஹெல்த்தியான நமக்கு கூட்டாஞ்சோறு ரெடி ஆயாச்சு. இதில் நாட்டுக்காய் முருங்கைக்கீரை சேர்த்தனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சாப்பாடு. கூட்டாஞ்சோறுக்கு சைடிஷாக தேங்காய் துவையல், பப்படம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் ஹெல்த்தியான சமையல் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஆரோக்கியமான சமையலை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.